வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் MK all in all YouTube channel. மக்கள்ஸ் complaint டைட்டிலே பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் வீட்டுக்காரங்களோட கல்யாண ரிசப்ஷன் தான் இங்கே பார்க்க போகிறோம் நம்ம வீட்டுக்கிட்ட. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இவங்க நம்ம வீட்டுக்கு கிட்டேயே பண்ணிட்டாங்க. வெளியே ஆள் இருக்குல்லங்க, அங்கேயே பண்ணிட்டாங்க. நம்ம வீட்டு பக்கத்தால் வீட்டுக்காரங்க தான் இவங்க. பாருங்கள், சூப்பராக பண்ணிட்டாங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணி ஜம்முன்னு பண்ணியிருந்தாங்க. ரொம்பலாம் டெக்கரேஷன்லாம் பண்ணலை, சிம்பிளாக நார்மலாக பண்ணாங்க. நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணத்துக்கு போக முடியாதனால நம்ம இவங்க ரிசப்ஷனில் கலந்துக்கிட்டோம். எங்களே அவங்க அழைச்சிருந்தாங்க, அதனால தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் உட்காண்ட்ருக்காங்க. உரம்பரை ஒன்றும் வரல, இனிமேல் தான் நிறைய பேர் வந்தாங்க. பாருங்கள்
எனக்கு காது கேட்டுச்சு ரொம்ப நேரமா. ரூபா, எனக்கு காது கேட்டுச்சு ரொம்ப நேரமா. என்னது என்னதுன்னு நான் நினைச்சேன், யாரோ அந்த பேசிட்டு இருக்கிறாங்களாக்கு. என் வீட்டுக்காரர் இங்கே உட்காந்து யாருங்க கூப்பிட்டு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. கடைசியில் பார்த்தா இவங்க அந்த பொண்ணு பொண்ணுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இவங்க புதுக்கோட்டையில் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அங்கே வந்து நம்மளாம் போக முடியாது, கோயம்புத்தூர்காரங்களாம் போக முடியாதுன்ட்டு இங்கே வந்து ரிசப்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து வெளியூர்காரங்க, இவங்க வந்து வேலை செய்கிற ஓனர்லாம் இங்கே தான் இருக்கிறனால அவங்களாம் வர முடியாதுன்னு சொல்லிட்டு தான் அவங்க ரிசப்ஷன் இங்கே பண்ணியிருக்கிறாங்க. அது இல்லாமல் இங்கே தெரிஞ்சவங்க நிறையா பேர் இருப்பாங்க, அதனால் எல்லோரும் அங்கே வர முடியாதுன்னு சொல்லிட்டு தான் மேக்ஸிமம் இங்கே பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா இவங்க மண்டபம்லாம் எடுக்காமல் நீட்டாக இங்கே நம்ம வீட்டுக்கு வெளியவே வச்சு சிம்பிளாக பண்ணிட்டாங்க. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பண்ணிட்டாங்க. ஓகே, நம்ம போய் பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து மொய் வச்சுட்டு வந்தோம். ஆனால் அது வந்து நம்ம வீடியோ எடுக்கலை, ஏன்னா அவங்க பர்மிஷன் இல்லாமல் நம்ம வீடியோ எடுக்க முடியாது. அதுவும் இல்லாமல் நம்ம போடக்கூடாதுன்னு தான் நான் எடுக்கலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றா. சாப்பிடு.
அப்புறம் கிடைக்காது பா, சீக்கிரம் பா. அப்புறம் வா.
என்ன பண்ணுற பாப்பா?
சாப்பிட்டுருக்கேன். இங்க பாருங்க, இவ்வளவு பெரிய பெரிய பீஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம பந்தியில் உட்காந்தாச்சு. நம்ம பையனுங்க பிள்ளையும் சாப்பிட்ருக்கிறத பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி தான் இன்றைக்கி போட்டிருக்காங்க. வாங்க இன்றைக்கி ஒரு புடி பிடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாருங்கள், பக்கத்தில் யார் உட்காந்துருப்பான்னு நினைப்பீங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து இந்த கம்பெனி, நம்ம காம்பவுண்டில் இருக்கிற கம்பெனி ஓனரு, அவங்க தான் உட்காண்ட்ருக்காங்க கூட, பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இலையை போட்டு கேசரியெலாம் வச்சுட்டாங்க பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியல் வச்சாங்க. நம்ம சைவம் சாப்பிட்றோன்னு நினச்சிட்டு தெரியாமல் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கேசரி எல்லாம் வச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். முட்டை மட்டும் தான் வைக்கல, முட்டை மட்டும் மிஸ்ஸிங். மற்றபடி எல்லாமே வச்சாங்க. மறந்துட்டாங்க முட்டை வைக்கிறதுக்கு மட்டும். பாருங்கள், பிரியாணி வச்சாங்க பாருங்கள், சூப்பராக இருந்தது பிரியாணி. அவங்க வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லி செஞ்சுருப்பாங்களாட்டிருக்குது. நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருந்தது, அல்டிமேட்டாக இருந்தது. எங்கள் குடும்பத்தில் எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்டோம். பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். இந்த வயிறார பிரியாணி போட்ட அந்த நல்ல உள்ளங்கள், மணப்பெண் மண மகன் ரெண்டு பேரும் நல்லா 1000 வருஷம் நல்லா இருக்குன்னு சொல்லி வேண்டிட்டு, உங்கள் சார்பாகவும் சொல்லிவிட்டு, ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.